இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் வாசிக்க இருக்கின்ற இறைவார்த்தையின் அபிஷேகம் நம்முடைய இதயத்திலும் நம்முடைய ஆன்மாவிலும் நம்முடைய வாழ்விலும் நிறைவதற்காக இந்த நேரத்திலே ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்கள், ஆவலோடு உம்மை நாடி தேடி வந்திருக்கின்ற மக்கள், முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற மக்கள், ஆண்டவரே, இவர்களில் இன்று துயரங்கள் நிறைந்த மக்கள் இருக்கின்றார்கள், துன்பப்படுகிறவர்கள் இருக்கின்றார்கள், கண்ணீரோடு ஜெபிப்பவர்கள் இருக்கின்றார்கள், கவலையோடு இருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள், நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்கள், கடன் தொல்லையோடு இருக்கின்றார்கள், எதிர்காலத்தை பற்றிய கவலை இந்த மக்களிடத்திலே இருக்கிறது, பிள்ளைகளை பற்றிய கவலை இருக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இந்த மக்களுக்கு கிடைத்து ஆண்டவரே, இவர்களுடைய இந்த துன்பங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கின்ற ஒரு இறைவார்த்தையாக இது மாறி இவர்களுக்கு பலன் கொடுக்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை ஒன்று. இயேசு ஓரிடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்களுள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தது போல் எங்களுக்கும் கற்றுக் கொடும் என்றார். இயேசுவே எனக்கு ஜெபிக்க கற்றுத்தாங்க என்று வேண்டுகின்ற பகுதிதான் இது. இயேசு செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், குணப்படுத்துகின்ற நிகழ்வுகள், அவர் தனிமையாக ஜெபிப்பது, இவற்றை பல வேளைகளில் சீடர்கள் பார்த்தார்கள், அவரோடு இருந்து அனுபவித்தார்கள். ஆனால் அவையெல்லாம் எப்படி செய்தார் என்று அவர்களுக்கு புரியவில்லை. இவ்வாறு புரியா புதிராக இருக்கின்ற நேரத்திலே தான் ஒருவர் வந்து அவரிடத்திலே வேண்ட கற்றுக் எப்படி கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்புமிக்கவர்களே, ஒன்று உங்களுக்கு தெரியும். ஒருவர் ஒரு நல்ல உணவை சமைத்தார், அதை நாம் உண்போம். உண்ணும் போது நல்ல சுவையாக இருந்ததென்றால் உடனடியாக நாம் அவரிடத்துல போய் கேட்போம், இதை எப்படி நீங்க சமைச்சீங்க, இதை என்ன பக்குவம், என்ன முறையில நீங்க சமைச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். இதை போன்றுதான் எனக்கும் சொல்லி கொடுப்பாயா இயேசுவே, நீர் எனக்கு ஜெபிப்பதற்கு சொல்லி கொடுப்பீங்களா என்று சொல்லிதான் ஒரு சீடர் வந்து அவரிடம் கேட்கின்றார். ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாங்க என்று கேட்கிறார்கள். ஏன் சீடர்கள் எங்களுக்கு அற்புதங்கள் செய்து செய்வது எப்படி என்று சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கல.
எங்களுக்கு அடையாளங்கள் செய்வது எப்படி என்று சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கல. நோயை குணப்படுத்துவது எப்படி என்று எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு இயேசுவிடம் கேட்கவில்லை. மாறாக இறைவனிடம் வேண்ட எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்கின்றார்கள். அன்புமிக்கவர்களே, காரணம் என்ன? ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கின்றது. ஒரு மனிதர் உண்மையாக ஜெபிக்க ஆரம்பித்தால், ஜெப வீரராக மாறினார், அவர் உண்மையாக மாறுகிறார், இறைவனின் ஆசீரால் நிறைக்கப்படுகிறார், பல மக்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறார். நீ இன்று ஜெபிக்கின்ற சகோதரனா? நீ இன்று ஜெபிக்கின்ற சகோதரியா? உனது தனிப்பட்ட வாழ்வில் ஜெபம் இருக்கின்றதா? உனது குடும்பத்தில் ஜெபம் உண்டா? நீ ஜெபம் செய்ய வேண்டும் என்றாலும் கடவுளின் ஆசீர்வாதம் வேண்டும். அன்புமிக்கவர்களே, அதிகமான பேர் ஜெபத்துக்கு உட்காருவாங்க, ஆனால் அவர்களால் ஜெபிக்க முடிவதில்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஃபாதர் ஜெபத்துக்கு உட்கார்ந்தாலே எனக்கு கொட்டாவி வருது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னா மொபைல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மூடுல இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு உடனடியாக சீரியல் நினைவு வருது. ஜெபத்துக்கு உட்கார்ந்தாலே அவர்களாக என்ன செய்ய முடியல, ஜெபிக்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவருடைய ஆசீர் ஜெபம் பண்ணுவதற்கும் ஜெபம் செய்வதற்கும் கடவுளின் ஆசீர் தேவைப்படுகிறது. ஆக ஜெபத்தின் ஊற்றும் பிறப்பிடமும் கடவுளே. ஜெபித்தால் நீ உன்னை வெல்வாய், நீ ஜெபித்தால் உலகத்தை வெல்வாய். கடவுளின் ஆசீர் உன்னை பின்தொடரும், கடவுளின் கரம் உன்னோடு இருக்கும். எனவே ஜெபிக்கின்ற மக்களாக மாறுவோம், அவரோடு இருக்க கற்றுக்கொள்வோம். அவருடைய பாதத்தில் அமர்வதுதான் சீடத்துவத்தின் முதல் படி. அதைத்தான் மரியா தேர்ந்தெடுத்தார். மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றில் பரபரப்பாயிருக்கிறாய், உனக்கு தேவை ஒன்றுதான். மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தார், அவரது அவரிடமிருந்து எடுபடாது என்று சொல்லப்படுகின்றது. ஆக ஆண்டவருடைய பாதத்தில் இருந்து அவர் சொல்வதை கேட்பதுதான் சீடத்துவத்தின் முதல் படி, அதுதான் ஜெபம். இன்றைய நாளை இந்த வேண்டுதலுக்காக கடவுளிடத்திலே ஒப்பு கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.